January இருபத்தி ஏழு. இன்றைய புனிதர் புனித ஆஞ்சலோ மெர்சி. புனித ஆஞ்சலோ மெர்சி இத்தாலியிலுள்ள டெசன்சானோ என்னும் இடத்தில் ஆயிரத்தி நானூற்றி எழுபதாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்றாம் நாளன்று பிறந்தார். சிறு வயது முதலே மிகுந்த பக்தியோடு வளர்ந்த இவருக்கு சகோதரி ஒருவரும் இருந்தார். ஆஞ்சலோவிற்கு பத்து வயது நடக்கும் பொழுது அவருடைய பெற்றோர் அவரை விட்டு பிரிந்து சென்றனர். இதனால் அவர் தன்னுடைய சகோதரியுடன் சேர்ந்து சாலோ என்னும் இடத்தில் இருந்த தன்னுடைய உறவினர் வீட்டிலிருந்து வளர்ந்து வந்தார். சில ஆண்டுகளில் அவருடைய உறவினரும் இறந்து போனார். அதனைத் தொடர்ந்து அவருடைய சகோதரியும் இறந்து போனார். இதனால் ஆஞ்சலோ அடைந்த வேதனைக்கு அளவே இல்லை. ஆஞ்சலோவின் வருத்தமெல்லாம் தன்னுடைய சகோதரி நோயில் பூசுதல் என்ற அருள் சாதனத்தை பெறாமலே இறந்து போனதால் அவர் விண்ணகத்தில் இருப்பாரோ அல்லது நரகத்தில் இருப்பாரோ என்பதாகத்தான் இருந்தது. இதனால் அவர் ஜெபத்தில் இயேசு கிறிஸ்துவிடம் தன்னுடைய சகோதரி எங்கே இருக்கிறார் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். ஒரு குறிப்பிட்ட நாளில் இயேசு அவருக்கு காட்சி கொடுத்து, ஆஞ்சலா, உன்னுடைய சகோதரி விண்ணகத்தில் இறைவனின் திருமுன் எப்போதும் மகிழ்ந்திருக்கிறார். அதனால் நீ அவளை குறித்து கவலைப்படாதே என்று சொல்லிவிட்டு மறைந்தார். அதன் பிறகு ஆஞ்சலோ நிம்மதியடைந்தார். தன்னோடு இருந்த எல்லோரும் இறந்து போனதால் மீண்டும் அவர் டெசன்சோனாவில் இருந்த தன்னுடைய சொந்த வீட்டிற்கு வந்தார். இங்கே அதிகமான குழந்தைகள் போதிய கல்வி அறிவில்லாமலும் கிறிஸ்துவை பற்றி அறிவில்லாமலும் இருந்ததைக் கண்டு அவர்களுக்கு தன்னுடைய இல்லத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தை அமைத்தார். அதன் மூலம் அங்கு வந்த குழந்தைகளுக்கு மறைக்கல்வியையும் அடிப்படை கல்வியையும் கற்றுக் கொடுத்தார். ஆஞ்சலா செய்து வந்த இத்தகைய சேவையினை கண்டு அவரோடு நிறைய பெண்கள் சேர்ந்தார்கள். இதனால் மறைக்கல்வி பெறுவோரின் எண்ணிக்கையும் பெருகியது. பணியின் தளங்களும் விரிவடைந்தது. ஆஞ்சலா தன்னை பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபையில் சேர்த்து கொண்டு இத்தகைய பணியினை செய்து வந்தார். அவர் பல்வேறு பணியினை செய்து வந்தபோதும் ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க தவறியதே இல்லை. ஒருமுறை அவர் புனித நாடுகளுக்கு திருப்பயணம் மேற்கொண்டிருந்தார். அப்பொழுது கிரிவீட் என்னும் நகரை அவர்கள் அடைந்தபோது மேலிருந்து விழுந்த சீல் அவருடைய கண்களில் விழுந்தது. இதனால் அவர் பார்வை இழந்தார். அவரோடு இருந்தவர்கள் திருப்பயணத்தை ரத்து செய்து திரும்பிவிடலாம் என்று சொன்னார்கள். ஆனால் நம் புனிதையோ அப்படியெல்லாம் செய்ய வேண்டாம், நம்முடைய முயற்சிகளை கைவிடாமல் தொடர்ந்து செல்வோம், வருவதை பார்த்து கொள்வோம் என்று சொல்லிவிட்டு புனித நாடுகளுக்கு பயணத்தை தொடர்ந்தனர். வழியில் அவருக்கு எந்த இடையூறும் ஏற்படவில்லை. புனித நாடுகளுக்கு சென்றுவிட்டு மீண்டுமாக அவர்கள் கிரீட் நகர் வழியாக வந்தபோது எந்த இடத்தில் ஆஞ்சலா பார்வை இழந்தாரோ அதே இடத்தில் அவர் சிலுவையை கையில் ஏந்தி ஜெபித்தார். ஆச்சரியம் என்னவென்றால் அவருடைய கண் பார்வை திரும்பியது. அப்பொழுது அவரோடு இருந்தவர்கள் எல்லோரும் ஆஞ்சலா சாதாரண ஒரு பெண்மணி கிடையாது, அவர் இறைவனின் ஆசி பெற்றவர் என்ற உண்மையை உணர்ந்து கொண்டார்கள். மற்றொரு முறை ஆஞ்சலா ரோமை நகருக்கு சென்றிருந்த போது அவருடைய அறிவாற்றலை குறித்து கேள்விப்பட்ட திருத்தந்தை ஏழாம் கிளமண்ட் அவரை ரோமையிலேயே தங்கி தனக்கு உதவி புரியுமாறு கேட்டார். ஆனால் இவர் ஏழை குழந்தைகளுக்கு கல்வி புகட்டுவதும் நோயாளிகளை கவனித்துக் கொள்வதும் தான் தன்னுடைய முக்கியமான பணி என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து தன்னுடைய சொந்த ஊருக்கு வந்தார். ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தெட்டு பெண்களை கொண்டு ஆர்ஸ்லைன்ஸ் என்னும் சபையை நிறுவினார். அந்த சபையின் முதன்மையான நோக்கமே ஏழை குழந்தைகளுக்கு சமய மற்றும் அடிப்படை கல்விகளை புகட்டுவதுதான். ஆஞ்சலா தன்னுடைய சபையின் வழியாக கல்வி பணியையும் நோயாளிகளை கவனித்துக் கொள்கின்ற பணியையும் மிகச் சிறப்பாக செய்து வந்தார். ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஏழாம் நாள் நாம் புனிதர் இறையடி சேர்ந்தார். இவருக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி ஏழாம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. ஆமேன்.